ஓம் ஸ்ரீராமலிங்காய நமகம். அனைவருக்கும் வணக்கம். இந்த முதல் வகுப்பு ஆக்சுவலாக 2 டேஸ் பிஃபோர் அந்த நைட்டே நாங்கள் அந்த ஈவினிங்கே வந்துட்டோம். ஆக்சுவலாக நான் வரும்போதே வந்து 2 டேஸ் கிளாஸு வீட்டில் இருந்தா வச்சு எதனா ஸ்டடி பண்ணலாம், இங்கே 2 டேஸ் போய் மட்டும் என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சேன். மேக்ஸிமம் இது எப்படியும் இதை வந்து லைவ்ல போட்டிருந்தா யூடியூப்லேயும் இருக்கும், வேணும்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஜூமில் நான் ஜூம் இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் ஜூமில் இருக்கிறதோட இங்கே நிறைய ஒரு சேஞ்சஸ் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. இதே கருத்தை வந்து அங்கே ஜூமில் சொல்கிறதுக்கும் நேரடியாக இருந்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இப்போ கிளாஸு வந்து அழகாக இங்கே இந்த வியூவோட இங்கே காற்று அடிச்சுட்டே தான் இருந்துச்சு. நிஜமாவே செமையாக இருந்துச்சு அந்த ஒரு விஷயமும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே ரவுண்டாக உட்காந்துதான் ஐயா இங்கே உட்காந்தாரு. ஐயா கூட ஒரு கம்ப்ளீட்டான ஒரு இன்ட்ராக்ஷன் கிடைச்சிச்சு. நம்மளால உடனே டவுட் கேட்க முடிஞ்சிச்சு. இது எல்லாத்தோட ஜூம்லேயே இருக்கும் தான், ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டச்சோட இருந்த மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த இயற்கை சூழல் இங்கே காற்று நாங்கள் கிளாஸ் ஃபுல்லாக இங்கே உட்காந்துருக்கும் போது அப்படியே அழகாக மென்மையாக தென்றல் காற்று அடிச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்பவே ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட், அதோட ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான ஒரு இதாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இங்கே காலையில் நாங்கள் எழுந்ததுலேருந்து பாராயணம் வந்து எல்லாரும் ஒன்றா பண்ணோமா, அது ஒரு ரொம்பவே ஒரு குட் ஃபீலை கொடுத்துச்சு. ஏன்னா பாராயணம் நம்ம தனியாக பண்ணுறதுக்கும் இப்போ ஜூமில் கூட ஒவ்வொருத்தங்களா பாராயணம் சொல்லுவோம், ஒவ்வொருத்தவங்க படிப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம மொத்தமாகவே எல்லாமே அப்படியே பாராயணம் ஒன்றா படிக்கும்போது ஒரு ஃபீல் நல்லா இருந்துச்சு. காலையில் எழுந்ததுலேருந்து சன்மார்க்க முறைப்படியே அந்த டே ஒரு ஃபுல் டேவும் இருந்துச்சு. காலையில் எழுந்ததுலேருந்து மறுபடியும் இரவு தூங்குறது வரைக்குமே பார்த்தீங்கன்னா முழுசாக தியானம் பண்ணுறதா இருந்தாலும் சன்மார்க்க முறைப்படி ஒரு ஷெட்யூல்டாக நல்லா இருந்துச்சு. அதுவே ரொம்பவே ஒரு குட் ஃபீல் கொடுத்துச்சு. இது மட்டும் இல்லாமல் ஐயா சொல்லி தந்த விஷயங்கள், வெந்நீர் குடிக்கிறதா இருந்தாலும், அப்புறம் வந்து இந்த பல் துலக்குதல் வந்து ஐயா சொல்லியிருந்தாரு. அதில் வந்து ப்ரஷ் யூஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பல் துலக்கிறதுக்கு அந்த பற்பொடியில் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணி பற்பொடியை ரெடி பண்ணி பண்ணலாம், அது மூலம் நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் ஆகுது, ஒவ்வொரு ஆர்கன்ஸ்க்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் ஆகுது, இது மூலமாக சாகா கல்வி எப்படி அடையலாம், இந்த மாதிரி விஷயங்களும் ஐயா சொல்லி தந்தாரு. அப்புறம் முக்கியமாக எனக்கு நிறைய இருந்த டவுட்ஸ் வந்து ஐயா அப்படியே சொல்லும் போது எனக்கு நிறைய டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை ஆச்சு. இந்த தியானத்தில் தியானம் இப்போ பண்ண முடியாமல் இருந்ததுக்கும் அந்த டவுட்ஸும் கிளாரிஃபை ஆச்சு. அப்புறம் வந்து இப்போ மருந்தில்லா மருத்துவம் சொல்லி தந்தாங்களே, அதில் வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி கூட நான் அக்குபஞ்சர் பொறுத்த வரைக்கும் ஓகேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கிளாஸ்ல அம்மா அதை அவங்க சொல்லும் போது தான் எனக்கு நானும் அதை லேர்ன் பண்ணணும்னு தோணுச்சு. நாமளும் அதே வழியில போகணும் அப்படின்ற ஒரு டீப்பான ஒரு அது மேல ஒரு பெரு விருப்பம் வந்து இது மேலதான் வந்துச்சு. ஓவரால்வே ரொம்பவே ஒரு கூல், ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ரொம்பவே ஒரு குட் ஃபீல் கொடுத்துச்சு. இந்த 2 days class, it's not a 2 days class, ஒரு 2 வீக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாமே செமையா இருந்துச்சு. நன்றி.